ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai urukkum en kadhale நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தென்றலின் முகத்தில் தெரியும் மகிழ்ச்சி அம்மா தென்னவன் இருவரையும் வியக்க வைத்தது. அப்பாவின் மரணம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தி இருந்தாலும் தென்னவன் அம்மா இருவரும் அந்த சோகத்திலிருந்து மெல்ல மெல்ல கரையேறி கொண்டுதான் இருந்தனர். ஆனால் தென்றல் அப்பா மரணம், அதற்கு காரணமானவனோடு காதல், திருமணம், பிரிவு என்று வாழ்க்கையின் பாதி இன்ப துன்பங்களை ஒரு சில மாதங்களிலேயே அனுபவித்து விட்டதாலோ என்னவோ எப்போதும் மௌனமாக எதையோ பறி கொடுத்தவளாகவே நடமாடிக்கொண்டிருந்தாள். அந்த நிலையை அவள் சட்டென்று கடந்ததுதான் இருவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. காலை கூட ஒருவித பதற்றத்தோடுதான் பங்களா கிளம்பினாள். மதியமே அவள் திரும்பிவிட்டதும் அவள் வேலை போய்விட்டதோ என்றுதான் அம்மா பயந்தார். ஆனால் அவள் முகமெல்லாம் புன்னகையோடு வந்து சேர்ந்தது அவருக்கும் தென்னவனுக்கும் வியப்பு. தாய் மகள் இருவரிடையே பேச்சுவார்த்தை இல்லாததால் அவளது அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று அம்மாவால் கேட்க இயலவில்லை. கண்ஜாடை செய்து தென்னவனிடம் கேட்குமாறு அம்மா கூற, அக்கா இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு மதியானமே திரும்பி வந்துட்ட, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கியே, என்ன விஷயம்? ஏன் நான் சந்தோஷமா இருக்க கூடாதா? அப்படி இல்லக்கா, இவ்வளவு நாள் ஒருவித பதற்றத்திலையும் சோகத்திலையும் கவலையிலையும் இருந்த, ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியே. ம், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனி எல்லா நாளும் நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன். அம்மா, உனக்கு சவாரி எதுவும் இல்லையா? சவாரி இருக்குக்கா, சாப்பிட வந்தேன். சாப்பிட கூட வரக்கூடாதா? நான் அப்படி சொல்லலையே, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பு. Okay okay. அப்புறம் சாயந்தரம் உனக்கு ஏதாவது சவாரி இருக்கா? ம், ஒரு நாலு மணிக்கு ஒரு சவாரி இருக்கு, போயிட்டு சீக்கிரம் வந்துடுவியா? தெரியாதுக்கா. ஏங்கா கேக்குற? இல்ல இல்ல, சும்மாதான் கேட்டேன். நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு. தென்றல் அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாளிட்டு விட்டு படுக்கையில் வந்து வீழ்ந்தாள். அவள் மனம் முழுவதும் முகிலன் தான் நிறைந்திருந்தான். மாலை ஒரு ஐந்து மணி ஆன போது அழகான ஒரு பட்டு சேலை உடுத்தி கோயிலுக்கு கிளம்பி விட்டாள் தென்றல். அப்போதுதான் அவள் பர்ஸை தேடினாள், காணவில்லை. அடடா, அத பாட்டி ரூம் மேஜ மேலெல்லாம் வச்சேன், எடுக்கலையே. சரி பரவாயில்ல, நாளைக்கு போய் எடுத்துக்கலாம் தனக்கு தானே கூறிக்கொண்டவள் கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். வழியில் ஆட்டோ ஸ்டாண்டில் தென்னவன் இருந்தால் அவனை அழைத்து கொண்டு கோயிலுக்கு செல்லலாம் என்று எண்ணிதான் அவள் நடக்க ஆரம்பித்தாள். ஆட்டோ ஸ்டாண்டை அவள் நெருங்கவும் ஒரு கார் அவளை உரசியபடி வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. கோபமாக தலையை திருப்பி பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. முகிலன். ஆம், போலி முகிலன். அவள் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. ஹலோ my dear, என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க ஊருக்கே வந்துட்ட. அப்படியே ஊட்டி ஆப்பிள் மாதிரி கும்முன்னு இருந்த, ஆனா நழுவிட்ட. இப்ப இப்படி வந்து சிக்கிக்கிட்டியேமா. சரி சரி வா வா, கார்ல ஏறு, பேசிட்டே போயிடலாம். காரின் முன்கதவை திறந்தவன் அவள் கரத்தை பிடித்து இழுக்க திகைத்து போனாலும் சட்டென்று சுதாரித்துக் கொண்ட தென்றல் ஒரு கையால் செருப்பை கழற்றி அவன் கன்னத்திலேயே ஒரு போடு போட்டாள். அதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவள் அடித்ததாலோ கோபம் தலைக்கு ஏறியதாலோ அவன் கன்னம் சிவந்து போனது. ஏய், என்னையாடி செருப்பால் அடிக்கிற? இன்னைக்கு நீ செத்தடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. அவள் கையை இன்னும் இறுக்கமாக பிடித்து இழுத்து அவன் காரில் ஏற்ற முயல அந்த வளைவை தாண்டி ஏதோ வாகனம் வரும் சத்தம் கேட்டது. அவளை அப்படியே விட்டுவிட்டு சட்டென்று காரின் கதவை சாத்தியவன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். பயந்து போன தென்றல் சட்டென்று திரும்பி வீட்டை நோக்கி நடந்தாள். அந்த வளைவை தாண்டி ஒரு கார் வருகிறது. எதிரே வரும் அந்த காருக்கு மனதிற்குள்ளேயே நன்றி கூறியபடி வேக வேகமாக அவள் வீட்டை நோக்கி நடக்க அவளை உரசியபடி வந்து நின்றது அந்த கார். அதிர்ந்து நடுங்கியவள் மிரண்ட விழிகளோடு தலையை திருப்பி பார்த்தாள். காரின் கண்ணாடி கீழே இறங்குகிறது. முகிலன் புன்னகையோடு ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருக்கிறான். அவனை கண்டதும் தென்றல் அழுதே விட்டாள். பதறிப்போனவன், என்னாச்சு தென்றல், ஏன் அழற? ஓடி வந்து காரில் ஏறி கொண்டவள் அவனை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தாள். அவளை இதமாக அணைத்தவன், ஏய் என்னாச்சு, ஏன் அழற? திடீர்னு என்ன பார்த்ததும் ஆனந்த கண்ணீரா? இல்லையே, இதயம் கூட பட பட படபடான்னு அடிச்சுக்குது. என்னாச்சு, எதையாவது பார்த்து பயந்துட்டியா? ஆம் என்று அவள் தலையசைத்தாள். எதை பார்த்து பயந்த? முகிலன். முகிலனா? அது நான் தானே? இல்ல, உங்க டூப். ஏன் டூப்பா? ஆமா, எங்க? அவரை நான் இப்போதான் இங்கதான் பார்த்தேன். என்ன சொல்ற? நான் கோயிலுக்கு போக தான் வீட்டுல இருந்து கிளம்புனேன். ஆட்டோ ஸ்டாண்ட்ல தென்னவனுடைய ஆட்டோ இருந்தா அவன் கூட போயிடலான்னு நினைச்சுதான் நடந்து வந்தேன். அப்பதான் அவன் கார்ல வந்தான். என்னை கடத்திட்டு போக முயற்சி பண்ணான் தெரியுமா? என்ன சொல்ற தென்றல்? இங்க, அதுவும் எங்க ஊர்ல இப்படி ஒரு சம்பவமா? ஆமாங்க. அவள் இதயம் இன்னும் இன்னும் வேகமாக அடித்துக் கொள்கிறது. அவளை இறுக்கமாக தன்னோடு சேர்த்து அணைத்தவன், சரி பயப்படாத, கார் நம்பரை கவனிச்சியா? இல்ல. Car colour? Black car. Black காரா? அவன் வார்த்தைகளில் அதிர்ச்சி. தென்றல் நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு. ஒரு பிளாக் அப்புறம் ஒரு ராயல் ப்ளூ, ரெண்டு காரும் நான் வரும்போது எதிரே என்ன கடந்து போச்சு. பிளாக் காரா ராயல் ப்ளூவா? அந்த ராயல் ப்ளூ கார் பின்னாடி வந்ததாலதான் நான் தப்பிச்சேன் தெரியுமா? இல்லைன்னா அவன் என்னை இழுத்துட்டு போயிருப்பான். என்ன நடந்திருக்கும்னே தெரியல. நான் அவனை செருப்பால வேற அடிச்சிட்டேன். அவனுக்கு அந்த கோபமும் என் மேல இருக்கும். முகிலனின் முகத்தில் அதிர்ச்சி, கோபம், ஆத்திரம் அனைத்தும் மாறி மாறி பிரதிபலித்தது. ஓ, அதுதான் அவ்வளவு ஃபாஸ்டா பாஞ்சு போனானா சிபி?
மனதில் கூறிக்கொண்டவன், சரி நீ இப்ப கோயிலுக்கு போகணுமா? வேண்டாம், வீட்டுக்கு போறேன். ஏன் பயப்படுற? நான் தான் உன் கூட இருக்கேன்ல. வேண்டாம், வீட்டுக்கே போயிடலாம். ஓகே ஓகே, பயப்படாத, வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன். அவன் கார் மெல்ல நகர்ந்தது. அவளது வீட்டிற்கு செல்லும் வழியின் அருகில் இருக்கும் சிறு கிளை சாலை வழியாக அவனது கார் திரும்ப ஏறிட்டு அவனை பார்த்தவள், நாம எங்க போறோம்? உன்னை மிஸ் பண்ணிட்டு நான் தவிச்ச தவிப்பு இருக்கே. இன்னைக்கு கூட மத்தியானம் உன்னை அனுப்பிட்டு நான் தவிச்ச தவிப்பு இருக்கே. அப்பப்பா தாங்க முடியல. அந்த தவிப்பு இப்பவும் அப்படியே இருக்கு. அத கொஞ்சம் தணிச்சிட்டு போறீங்களா my dear மனைவி? அவள் சிரிக்க முயன்று தோற்றாள். அவள் பயமும் பதற்றமும் இன்னும் குறையவில்லை என்று அவனுக்கு தெரியும். அதனாலேயே அவளை அப்படியே வீட்டில் விட்டுவிட அவனுக்கு மனமில்லை. தென்றல், நீ ரொம்ப பயந்து போயிருக்க. உன்னை இப்படியே வீட்டுல விட்டுட்டு போனா எனக்கு நிம்மதி இருக்காது. உன்னுடைய பயத்தை போக்கிட்டு உன்னை சேஃபா வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன். உனக்கு எந்த எதிர்ப்பு இல்லையே? இல்லை என்று தலையசைத்தாள். கார் அந்த அழகான வீட்டின் முன்னால் வந்து நின்றது. இது யார் வீடு? இதுவா என்னோட வீடு. உங்க வீடா? எஸ், எனக்கு மட்டும் இல்ல, செழியனுக்கும் மங்கைக்கும் கூட இங்க தனித்தனியா வீடுண்டு. தனிமையில இருக்கணும்னு தோணும் போதெல்லாம் நான் இந்த வீட்டுக்கு வந்துடுவேன். சரி நீ இரு. காரிலிருந்து இறங்கியவன் கேட்டை திறந்து விட்டு வர, இங்க வாட்ச்மேன் இல்லையா? வாட்ச்மேன் எல்லாம் இல்ல, ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சிருக்கேன். அவங்க தினமும் வந்து வீட்டை சுத்தம் பண்ணிட்டு போவாங்க. அவங்க கிட்ட ஒரு கீ இருக்கு, ஒரு கீ என்கிட்ட இருக்கு. கார் கேட்டினுள் வந்து வாசலில் நின்றது. காரில் பத்திரமாக வைத்திருந்த அந்த வீட்டின் கீயை கையில் எடுத்துக்கொண்டவன் காரின் முன்கதவை திறந்து விட்டான். தென்றல் கீழே இறங்க அவனும் இறங்கிக் கொண்டான். கையில் இருந்த சாவியை அவளிடம் கொடுத்தவன், நீ கதவு திற, நான் கேட்டை சாத்திட்டு வந்துடுறேன். சரிங்க. அவள் வீட்டை திறக்க செல்ல அவன் கேட்டை சாத்தி விட்டு வந்தான். வீட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் வீட்டின் அழகை ரசித்தபடி நிற்க பின்னால் இருந்து மெல்ல அவளை இதமாக கட்டி அணைத்தான் முகிலன். அவள் இதயம் இப்போதும் படபடத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்பவும் உன்னுடைய பயம் போகலையா? இல்லைங்க, ஏதோ நடக்கக்கூடாதது நடக்க போற மாதிரி மனசு சொல்லுது. அவளை மெல்ல தன் பக்கம் திருப்பியவன் குனிந்து அவள் இடது மார்பில் இதமாக இதழ் பதித்தான். அந்த முத்தம் ஒரு குளிர் தென்றலாக அவள் இதயம் வரை ஊடுருவி சென்று அவள் இதய துடிப்பை சீராக்கியது. அந்த முத்தம் மெல்ல மெல்ல அவள் உடல் முழுவதும் பரவ ஆரம்பித்ததும் தன்னை மறந்தவள் அவன் மீது சாய்ந்தாள். அந்த போர்வைக்குள் அவன் மார்பில் சாய்ந்து படுத்திருக்கும் தென்றலின் கூந்தலை வருடும் முகிலனின் கரம் ஆசைகள் அடங்காது அவள் ஆடையற்ற மேனியின் மீதும் மெல்ல ஊர்ந்து நடந்தது. நிம்மதியாக அவன் மார்பில் விழிமூடி கிடக்கிறாள் தென்றல். அவள் செவியில் மெல்ல இதழ் பதித்தவன், போக வேண்டாமா, நேரமாகுது, வீட்டுல தேட மாட்டாங்க. விழிகளை திறந்து அவனை பார்த்தவள், இனி இப்படி ஒரு தருணத்தை சீக்கிரமாவே எதிர்பார்க்கிறேன். ஆனா இந்த வீட்டுல இல்ல, உங்க பங்களால.
ஊரறிய உங்கழுத்துல தாலி கட்ட நான் எப்பவோ தயாராதான் இருந்தேன். ஆனா நீ தானே என்ன வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு விலகி ஓடுன. ஓகே, தப்பு என்னோடதுதான், இனிமே அந்த தப்பு நடக்காது. ஓகே, எனக்கும் சிற்பிகாவுக்கும் கல்யாணம் நடக்க இருந்த அதே டேட்ல அதே முகூர்த்தத்துல நம்ம கல்யாணம் நடக்கும். அப்புறம் நீ நாளை காலையில கொஞ்சம் சீக்கிரமா பங்களா வந்துடுறியா? எதுக்கு? ம், இவதான் என்னுடைய அன்பு மனைவின்னு வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டாமா? அப்ப சரி வந்துடுறேன் குறும்பாக அவள் கூற, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, அதை கிளியர் பண்ணிக்கவா? சருக்கு அப்படி என்ன சந்தேகமோ? படுக்கையில் கிடக்கும் செல்போனை துழாவி எடுத்தவன் எதையோ தேடி எடுத்து அவளை நோக்கி திருப்பினான். ஒரு புகைப்படம். அதை கண்டு நடுங்கினாள் தென்றல். அவள் கண்களின் அதிர்வலைகளை துல்லியமாக மனதில் வாங்கிக் கொண்ட முகிலன், இவன்தான் என்னுடைய டூப்பா என்று கேட்டான். ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தவள், இவன் இவ யாரு? சிபி, என்னுடைய மாமா பையன். தென்றலின் விழிகளில் மேலும் அதிர்ச்சி. சிற்பிகாவோட அண்ணன் சிபியா? எஸ். மங்கைக்கு இவரை தானே? எஸ். பயந்த விழிகளோடு முகிலனை பார்த்தவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டவன், பயத்தை விடு, நான் தான் இருக்கேன்ல, நாளைக்கு எல்லா நாடகமும் முடிவுக்கு வந்துடும். பயமா இருக்கு. அவள் நெற்றியில் இதழ் பதித்தவன், பயத்தை போக்க தானே இங்க கூட்டிட்டு வந்து இப்படி கட்டி பிடிச்சு படுத்திருக்கேன், இப்பவும் பயமா இருக்குன்னு சொன்னா எப்படி? அவன் செல்போன் ஒலித்தது. அவளை மெல்ல விடுவித்து விட்டு அழைப்பது யார் என்று பார்த்தான். சந்தீபிடமிருந்து அழைப்பு வருகிறது. சந்தீப் தான் அழைக்கிறான் என்று இப்போது தென்றல் அறிய வேண்டாம் என்று நினைத்தவன் மெல்ல திரும்பி படுக்கையின் ஓரத்திற்கு வந்து அழைப்பை ஏற்றுக்கொண்டான். ஆ சொல்லுங்க. கிளம்பிட்டோம் சார். ஓகே, நீங்க ரெண்டு பேரும் கார்ல தானே வரீங்க? ஆமா சார். சரி, நான் லொகேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், வந்துடுங்க. Okay sir. அழைப்பை துண்டித்து விட்டு தென்றலின் பக்கம் திரும்பினான் முகிலன். அவள் வேக வேகமாக சேலை உடுத்துகிறாள். யார் போன்ல? ஒரு கெஸ்ட் நாளைக்கு வீட்டுக்கு வராரு. அவளை இழுத்து போர்வைக்குள் போட்டவன், அப்படி என்ன அவசரம், போன் பேசி முடிக்கிறதுக்குள்ள சேலையை கட்டிக்கிட்ட நீங்க தானே சீக்கிரமா? அவள் கூறி முடிப்பதற்குள் அவள் இதழுக்கு பூட்டு போட்டான் முகிலன். முகிலன் வீட்டை அடையும் போது ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருக்கிறார் தாத்தா. அவனை கண்டதும், கண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன தாத்தா? தாத்தாவின் அருகில் வந்து அமர்ந்தபடியே கேட்டான். நம்ம தென்றல் இருக்கால்ல, அவ ராஜ்குமார் பொண்ணு. லேசாக அதிர்ந்த முகிலன், அது எப்படி தாத்தா உங்களுக்கு தெரியும்? தென்றல் அவளுடைய பர்ஸை விட்டுட்டு போயிட்டால, அதுக்குள்ள தென்றலோட ஃபேமிலி போட்டோ இருக்கு. அவளும் அவளுடைய தம்பியும் அம்மா அப்பாவும் சேர்ந்து எடுத்த போட்டோ. அதை பார்க்கும்போதுதான் அவ ராஜ்குமார் பொண்ணுன்றதே எனக்கு தெரிய வருது. அப்படியா? அவங்க ஃபேமிலி போட்டோ அந்த பர்ஸ்ல இருக்கா? ஆமா. பர்ஸ் எங்க தாத்தா? பாட்டி ரூம் டேபிள்ல தான் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன்.
பாட்டியின் அறைக்கு விரைந்து வந்தான். பாட்டி உறங்கிக் கொண்டிருக்கிறார். மேஜை மீது இருந்த பர்ஸை எடுத்து திறந்து பார்த்தான். தாத்தா கூறியது சரிதான். தென்றலின் குடும்ப புகைப்படம் இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கும் தென்றலின் அப்பாவை கண்டு அதிர்ந்தான் முகிலன். அவன் சந்தித்த ராஜ்குமார் அல்ல இந்த புகைப்படத்தில் இருப்பது. பர்சோடு வெளியே வந்தவன், தாத்தா இந்த போட்டோல இருக்கிறது தான் ராஜ்குமாரா? தாத்தாவின் அருகில் வந்து அமர்ந்தபடியே கேட்டான். ஆமா, இதுதான் ராஜ்குமார். அம்மா, நீதான் ராஜ்குமார சந்திச்சதா சொன்னியே, அப்புறம் என்ன இப்படி ஒரு சந்தேகம், இப்படி ஒரு கேள்வி? தாத்தா, நான் சந்திச்ச ராஜ்குமார் இவர் கிடையாது. என்னப்பா சொல்ற? உங்க அப்பா உயிரை காப்பாத்தின ராஜ்குமார் இவர்தான். நீ சொன்ன கதையை கேட்கும் போதே நீ சந்திச்சது ராஜ்குமார் தானான்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்தது. ஆனாலும் ராஜ்குமார்ன்ற பேர்ல நீ வேற யாரையோ சந்திச்சுட்டு வந்திருக்கேன்னு சத்தியமா நான் கனவுலயே நினைக்கல. அன்னைக்கு ஒருவேளை ராஜ்குமார் நல்லவனா இருந்திருக்கலாம், இப்ப அவனுடைய மனசு கூட மாறி இருக்கலாம் அப்படின்னு தேவையில்லாம ராஜ்குமார் மேலேயே நான் சந்தேகப்பட்டுட்டேன் தெரியுமா? ராஜ்குமார் இறந்து போனதை நினைச்சா எனக்கு கவலையாதான் இருக்கு. ஆனா நீ சந்திச்ச ராஜ்குமார் இல்ல, எனக்கு தெரிஞ்ச ராஜ்குமார்னு தெரிஞ்சதும் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. ஆமா தாத்தா, எனக்கு கூட மனசுக்கு ஆறுதலா தான் இருக்கு. ஆனா இப்ப பல கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் எழுந்திருக்கு. எஸ், ஏதேதோ குழப்பங்கள், ஏதேதோ பிரச்சனைகள். இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போற? நாளைக்கே இந்த குழப்பங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிடுறேன். எப்படிப்பா? பொறுத்திருந்து பாருங்க தாத்தா. பர்சில் இருக்கும் அந்த புகைப்படத்தையே இமைக்காமல் பார்த்தான் முகிலன். பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.